வணக்கம். நம்மோட பிரதமர் மிக மோசமாக ஒரு முன்னுதாரணத்தை உருவாக்கி இருக்கிறார். தயவுசெய்து சீரியஸா கேளுங்க. மிக சமீபத்துல ஒரு சீரீஸ் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது பாருங்க, மோடிஸ் கேரண்டி அப்படின்ட்டு.
கஷ்டகாலம் கஷ்டகாலம் கஷ்டகாலம்,
ये modi की गारंटी है।
கஷ்டகாலம் கஷ்டகாலம் கஷ்டகாலம்.
அந்த மோடிஸ் கேரண்டியில அந்த விளம்பரங்களில் பெரிதும் குழந்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது எலெக்ஷன் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்ற விதிமுறைகளை முற்றிலுமாக முறித்து போடுவது. அது மாதிரி ட்ராய் என்று சொல்லப்படுகின்ற Telecom Regulatory Authority of India அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி விளம்பரங்கள் வருது இல்லை, பத்திரிகைகள், அப்புறம் சேனல்ஸ், தொலைக்காட்சி, இந்த மாதிரி, அப்புறம் திரைப்படங்கள், இந்த மாதிரி வருகின்ற விளம்பரங்களை கூர்ந்து கவனித்து அதில் ஏதாவது தவறாக வழி நடத்தக்கூடியது இருந்தால் அதை நிறுத்துவதுதான் அவர்களுடைய முக்கியமான பணி. அப்படித்தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், புள்ளி ராஜா அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை அவங்க நிறுத்தினாங்க. அப்படி இந்த விளம்பரங்கள், மோடிஸ் கேரண்டி என்று சொல்லப்படக்கூடிய விளம்பரங்கள் நிறுத்தப்பட வேண்டும் உடனடியாக. காரணம், ரெஸ்பான்சிபிள் அட்வர்டைஸ்மெண்ட் பிராக்டிசஸ் என்பதற்கு எதிராக இருக்கிறது. அதாவது இந்த விளம்பரத்துல வருகின்ற குழந்தைகள், என்னோட அம்மா அப்பா ரொம்ப நல்லா இருக்காங்க, அதற்கு ஒரே காரணம் modi அவர்களின் ஆட்சி தான். எங்க வீட்டுல தண்ணி வருது, அதற்கு ஒரே காரணம் modi அவர்களின் ஆட்சி தான். எனக்கு மருத்துவ வசதி கிடைக்குது, அதற்கு ஒரே காரணம் modi அவர்களின் ஆட்சி தான் என்று விஷத்தை குழந்தைகளின் மனதில் விதைத்திருக்கிறது இந்த விளம்பரம்.
அம்மா நம்மள யார் கண்ணும் படாம பாத்துக்கறாங்க.
அம்மா நம்ம கனவுகளை நனவாக்குறாங்க.
அம்மா நம்மள படிக்க வைக்கிறாங்க, வளர்க்கறாங்க.
அம்மா நம்மள சொந்த கால்ல நிக்க வைக்கிறாங்க.
அம்மா நம்மளுக்காக எவ்வளவு பாடுபடுறாங்க. அம்மா நம்ம எல்லாரையும் வலிமையாக்குறாங்க. ஆனா அம்மாவை வலிமையாக்குறது யாரு? மோடிஜி.
மோடிஜி.
சிலருக்கு குழாய் நீர்,
சிலருக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்து,
சிலருக்கு கழிப்பறை,
சிலருக்கு மின்சாரம், சிலருக்கு லோன் கொடுத்து,
சிலரை டிஜிட்டலா மாத்தி.
எங்க அம்மா வலிமையாகும் போது பாரத மாதாவும் வலிமையாவாங்க.
குழந்தைகள் மிக மென்மையானவர்கள். அவர்களுக்கு எந்த விதமான பொலிட்டிக்கல் பார்வை, பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்று சொல்லப்படக்கூடிய அரசியல் சித்தாந்தங்கள் அவர்களுக்கு கிடையாது. அரசியல் பார்வையும் கிடையாது. அரசியல் தலைவர்கள் அவர்கள் செய்கின்ற செயல்கள் அது சரியா தவறா, இது எது மிகச்சரி, எது நமக்கு நல்லது என்கின்ற புரிதல் எல்லாம் கிடையாது. அவர்கள் வியந்து பார்ப்பார்கள் எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும். அப்படிப்பட்ட குழந்தைகளை பயன்படுத்தி இந்த மோடிஸ் கேரண்டி என்கின்ற விளம்பரங்களை உருவாக்கி இருக்கின்ற இந்த சூழலில் இந்த விளம்பரங்களை தேர்தல் ஆணையம் உடனடியாக கைப்பற்ற வேண்டும். அவற்றை உடனடியாக ஒளிபரப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் கொடுக்கின்ற வேண்டுகோள். ஏனென்றால் இது முற்ற முழுக்க ஒரு தனி நபரை இந்த குழந்தைகளின் மனதில் விஷத்தை பாய்ச்சுவது போல் பாய்ச்சுகிறார்கள். அதாவது இவர் இருந்தால்தான் உலகத்தை காப்பாற்ற முடியும், இவர் இருந்தால்தான் பூமியை காப்பாற்ற முடியும், இவர் இருந்தால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும் என்பதான ஒரு பொய்யான விஷத்தை, பொய்யான பிம்பத்தை, விஷத்தை இந்த குழந்தைகளின் மனதில் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த விளம்பரங்கள் எல்லாமே ஒரு இயக்குனரின் அனுமதி பெற்றுதான் செய்யப்பட்டிருக்கும். இதற்கான ஸ்டோரி போர்டு எல்லாமே அனுமதி பெற்றுதான் செய்யப்பட்டிருக்கும் என்றால் எல்லா அதிகாரிகளும் தலையாட்டி பொம்மைகளாக இருந்திருக்கிறார்கள். அரசை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க முடியாமல் என்பதைத்தான் இது விளக்குகிறது. காரணம், எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கின்ற அந்த விளம்பரங்களை பற்றிய அந்த கண்டிஷன்ஸ் என்ன தெரியுமா? Not to use children in campaigning in any form whatsoever, holding a child in their arms, carrying a child in a vehicle or in a rally. அது எதுவுமே தப்பு. தேர்தல் நடவடிக்கை எதுலேயுமே குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது.
அப்பா நமக்காக எவ்வளோ உழைக்கிறாரு,
எவ்வளவு அதிகமான பாரங்களை சுமக்கிறாரு,
எவ்வளோ வேர்வையை சிந்துறாரு, கடுமையான குளிரோட போராடுறாரு.
அப்பா நம்மள வலிமையாக்குறாரு. ஆனா அப்பாவை வலிமையாக்குறது யாரு?
மோடிஜி.
எங்க அப்பா வலிமையா இருந்தா இந்த நாடும் வலிமையா இருக்கும்.
விவசாயிகளின் செழிப்பு மோடி அரசின் உத்தரவாதம்.
Involving children in any of the electoral process அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையம் கூடுதலாக இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறது. It has conveyed its zero tolerance towards use of children. அப்படின்னா கொஞ்சம் கூட பொறுத்து கொள்ள முடியாத நிலை, குழந்தைகளை பயன்படுத்தினால் கொஞ்சம் கூட அனுமதி கொடுக்க முடியாத நிலை, பொறுத்து கொள்ள முடியாத நிலையை ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அத்தனை கட்சிகளுக்கும் சொல்லி இருக்கிறது என்றால் bjpக்கும் அது போயிருக்கும். ஆனா bjp என்ன செய்யறது? நம்முடைய ஒன்றிய தலைவர் என்ன செய்யறார்? சட்டம் என்னப்பா விடு, அது நம்ம கால் செருப்புக்கு தானே சமம், அப்படியே நசுக்கி காலால தள்ளி விட்டுட்டு குப்பை தொட்டியில தூக்கி போடு, சாக்கடையில தூக்கி போடு, போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். குழந்தைகளை டார்கெட் செய்திருக்கிறார்கள். இது மிக மிக மோசமான முன்னுதாரணம். எந்த விதத்திலும் தேர்தல் பணிகளுக்கோ அல்லது தேர்தல் விளம்பரங்களுக்கோ குழந்தைகளை இப்படி பேச வைத்து கம்பேரிட்டிவாக, அதாவது ஒப்பீடு செய்து இவர்தான் மிகச்சிறந்தவர், மற்றவர்களெல்லாம் மோசமானவர்கள் என்பதான ஒரு ஒப்பீட்டு பார்வையில் குழந்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். பொருட்களைப் போல, கமாடிட்டியை போல, செட் ப்ராப்பர்ட்டியை போல என்பது கண்டனத்துக்குரியது, வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அந்த வகையில் சுப்ரீம் கோர்ட், உச்சநீதிமன்றம் இதை உடனடியாக சுவமோட்டோவாக எடுத்துக்கொண்டு விசாரிக்க வேண்டும். ட்ராய் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். தேர்தல் ஆணையமும் இந்த மாதிரியான தவறான முன்னுதாரணங்கள் கொடுக்கக்கூடிய இந்த விளம்பரங்களை உடனடியாக கைப்பற்ற வேண்டும், ஒளிபரப்பிலிருந்து நீக்க வேண்டும்.
அதை தவிர இந்த மாதிரியான விளம்பரங்கள் குழந்தைகள் மனதில் இவர்தான் பெரிய சூப்பர் ஸ்டார் போல இருக்கு, இவர்தான் சூப்பர்மேன் போல இருக்கு என்பதான ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குகிறது. குழந்தைகளுக்கு அரசியல் தெரியாது, குழந்தைகளுக்கு அரசியல் சித்தாந்தங்கள் புரிவதில்லை என்னும்போது அவர்களை வைத்து தன்னை புகழ்பாட வைத்திருக்கின்ற நம்முடைய ஒன்றிய தலைவர் 56 இன்ச் modi அவர்களின் இந்த செய்கை இந்தியாவுக்கே மிகப்பெரிய தலைகுனிவு. இந்திய தாய் நன்றாக இருப்பாள் modi அவர்கள் பிரதமரானால் தான் என்று சொல்லுகிறது இந்த விளம்பரங்கள். இப்போதே இந்திய தாய் தலைகுனிந்து நிற்கிறாள் அவமானத்தில் இப்படி ஒரு பிரதமரை பெற்றதற்காக. TRAI and Election Commission of India they have to take immediate action against this, and the Supreme Court also has to interfere in this matter. ஏன்னா ads involving children, ads targeting children எல்லாமே அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் கோட் அதற்குள் வந்தாக வேண்டும். அப்படி பார்த்தா எக்ஸாஜரேஷன் ஆஃப் ப்ராடக்ட் அது ஒன்று இருக்கு. Advertisers must not take advantage of children's lack of experience, trust or loyalty to exaggerate product அப்படிங்கிறாங்க. அதான் குழந்தைகளுக்கு அறியாமை இருக்கும், அவர்களுக்கு அனுபவம் கிடையாது, அவர்கள் எதை பார்த்தாலும் நம்பி விடுவார்கள் என்கின்ற நிலையில் அவர்களை பயன்படுத்தி ஒரு ப்ராடக்டை ஹைலைட் பண்ணுவது, அதனுடைய பெருமையை பேசுவது என்பது தவறு என்பது ட்ராய் சொல்லுகின்ற அந்த அட்வர்டைசிங் ஸ்டாண்டர்ட். அப்படின்னா இங்க பிரைம் மினிஸ்டர் தான் பொருளாகிறார். அந்த பொருளை இந்த குழந்தைகள் முற்ற முழுக்க நம்பி இவர் இருந்தால்தான் இனிமேல் உலகத்தில் சூரியன் உதிக்கும், சந்திரன் உதிக்கும் என்பதாக பேசுகிறார்கள். மிக மிக தவறான முன்னுதாரணத்தை நம்முடைய பிரதமர் உருவாக்கி இருக்கிறார். 10 ஆண்டுகளில் பல தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி இருக்கிறார். இது ஒஸ்டஸ்ட் ஆஃப் the worst என்று நிச்சயமாக சொல்லலாம். தயவுசெய்து பெற்றோர்களே, நீங்களும் உரக்க பேசுங்கள். இதை பற்றி விவாதம் செய்தாக வேண்டும். இந்த விளம்பரங்கள் அனைத்தும் இந்திய குழந்தைகளின் பார்வையிலிருந்து நீக்கப்பட வேண்டும். செய்வோம் எல்லோருமாக சேர்ந்து. நம்முடைய குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நன்றி, வணக்கம்.